கோவையில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் மே 28-ஆம் தேதி முதல் ஜூன் 1-ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. கடந்த 57 ஆண்டுகளாக ஆண்களுக்கான கூடைப்பந்து போட்டி மற்றும் 21 வருடங்களாக பெண்களுக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றன. இப்போட்டிகளில் அகில இந்திய அளவில் முன்னணியில் உள்ள அணிகள் பெருமையுடன் கலந்து கொள்வார்கள். இந்த வருடம் இப்போட்டிகள் 2025 மே 28 முதல் ஜூன் 1-ஆம் தேதி வரை 5 நாட்கள் கோவையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத் தலைவர்கள் பழனிசாமி, நவரத்னன், குமார் பாப்னா, செயலாளர் எஸ். பாலாஜி ஆகியோர் கூறியதாவது: கோவை மாவட்ட கூடைப்பந்து மைதானத்தில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் அகில இந்திய அளவிலான போட்டிகள் இந்த ஆண்டு மே 28-ஆம் தேதி முதல் ஜூன் 1-ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு நடக்கிறது. ஆண்கள் பிரிவில் இந்திய அளவில் முன்னணியில் உள்ள 8 அணிகள் மற்றும் பெண்கள் பிரிவில் 8 அணிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. ஆண்கள் பிரிவில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம் மற்றும் நாச்சிமுத்து கவுண்டர் சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 50,000 மற்றும் டாக்டர் என். மகாலிங்கம் கோப்பையும், மூன்றாம் இடம் பிடிக்கும் அணிக்கு பரிசாக ரூபாய் 20,000, நான்காம் இடம் பிடிக்கும் அணிக்கு ரூபாய் 15,000-மும், பெண்கள் பிரிவில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசு 75,000 மற்றும் சிஆர்ஐ பம்ப் சுழற்கோப்பையும், இரண்டாம் பரிசாக 50,000 மற்றும் சுழற்கோப்பையும், மூன்றாம் இடம் பிடிக்கும் அணிக்கு பரிசாக 20,000, நான்காம் இடம் பிடிக்கும் அணிக்கு ரூபாய் 15,000, சிறப்பாக விளையாடும் வீரருக்கு சிறந்த விளையாட்டு வீரர் என்ற விருதும் வழங்கப்படும். வரும் மே 28-ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு துவங்கும் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகளை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைக்க உள்ளார். மேலும் கௌரவ விருந்தினராக சிஆர்ஐ பம்ப்ஸ் நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநரும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக தலைவருமான ஜி. செல்வராஜ் முன்னிலை வகிக்கின்றார். ஜூன் 1-ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு சிறப்பு விருந்தினர்களான சக்தி குழுமங்களின் தலைவர் மாணிக்கம் மற்றும் அகில இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் ஆதவா அர்ஜுனா ஆகியோர் தலைமையில் பரிசுகள் வழங்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள்.